புதுமுகங்கள் ஜோடியாக நடிக்க சுசீந்திரன் இயக்கியிருக்கும் படம் டூ கே லவ் ஸ்டோரி. இப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் இன்று நடந்தது. விழாவில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர். பின்னர் நடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இயக்குனரே கதாநாயகியிடம் கேள்வி கேட்டார். அப்போது கதாநாயகி இயக்குனரை கலாய்க்கும்படி பதில் சொன்னார். சுசீந்திரன் சார் இயக்கத்தில் நடிக்க நான் தேர்வானவன். அப்போது படத்தின் டைட்டிலை கேட்டபோது டூ கே லவ் ஸ்டோரி என்று கூறினார். அதை கேட்டு நான் ஆச்சரியமடைந்தேன். நீங்கள் டூ கே லவ் ஸ்டோரி எடுக்கிறீர்களா என்று கேட்டேன் என்று ஹீரோயின் சொன்னபோது சுசீந்திரன் கடுப்பாகி அவரிடமிருந்து மைக்கை பிடுங்க பார்த்தார். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் காணலாம்.
காதலை பத்தி பேசும்போது இப்போ உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது. டூ கே கிட்ஸ்லாம் அப்படிதான் இருக்காங்களா? என்ன சொல்ல வரீங்க இந்த படத்துல?
இல்லை, அப்படி அந்த ட்ரெய்லரில் வரல. காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனாக காமம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அது ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்தே அதுதான் அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே. அதைத்தான் இந்த கதையில சொல்கிறோம். இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான். அஸ் ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் கூட பழகுற எந்த மொமெண்ட்லேயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது. எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல், ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரஷ் ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்கள் க்ரஷ்ன்னு சொல்லலாம். அது உண்மையான வார்த்தை, அது காமம் தான். காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும், காமத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். அதான்
சார் சுசி சார், இப்போ டூ கே லவ் அப்படின்னா இப்போ அட்வான்ஸாக போயிட்டானுங்க. முன்னெல்லாம் வந்து பார்க்கறது அகத்தின் சார், இவர் சாலமன் சார் சொன்ன மாதிரி தான், பார்க்காமே காதல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க, தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க. இப்போ பார்த்த உடனே பைக்கில் கூட்டு போயிட்டே இருந்துறானுங்க. இதுக்கு நடுவில் பாய் பேசின்னு ஒருத்தன் வரான்.
பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
இப்போ டூ கேல சார்,
இல்ல இல்ல பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா? அப்படிலாம் யாராவது வர்றாங்களா?
இப்போ அட்வான்ஸ் சார்.
அப்படிலாம் டூ கே கிட்ஸை பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல சார், நான் நெகட்டிவா சொல்லல, அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது.
அப்படிலாம் பிக்கப் ஆக வாய்ப்பே இல்லை சார்.
நைன்டி நீங்க
என்ன சார் பசங்களை என் பின்னாடி பாருங்க, அவனுங்கெல்லாம் வந்து
சார் பசங்க பசங்க கும்பிடுறது தெரியும் சார். பின்னாடி நைன்டிஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், டேய் இன்னும் கல்யாணமே ஆகலடா அப்படின்னு.
அவ்வளோ அவ்வளோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தேவைப்படும் சார்.
அததான் சார்.
பார்த்த உடனே கூட்டிட்டு போறாங்கன்னு. சரி ஓகே.
இல்ல, இதுக்கு நடுவுல பாய் பேசின்னு ஒருத்தன் வரான்.
ஆ
அந்த மாதிரியான கான்செப்ட் டூ கேல இருக்குமா?
இல்ல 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 அந்த மாதிரி டூ கேல இல்ல. இன்னொரு பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது. அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம். கள்ளக்காதல்னு இருந்துச்சு, ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டே இருந்திருக்குது. இப்ப அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறோம். இன்னொன்று, எல்லா காலம் எண்பதா இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும், நான் நைன்டி சிக்ஸ் நான் என்ன நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு அம்மா திட்டுவாங்க. ஸோ டிவி பார்க்கறது அவ்வளோ பெரிய குற்றமா இருந்துச்சு. அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க, மொபைல் பார்த்தே கெட்டு போறானுங்க, மொபைலை தவிர வேற எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நான் என்னென்ன சொல்றேன்னா, எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மொத்த பேரும் நெகட்டிவா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம். பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே கிட்ஸ்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார், நீங்க வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கீங்க. ஏன்னா வெண்ணிலா கபடி குழு அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஆனா இ- இன்னொரு பக்கம் பார்க்க போனா பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா? ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்களா? அதனால தான் நீங்க புதுமுகங்களை தேடி இது பண்றீங்களா?
இல்லை, நான் வந்து பாயும்புலி கதை மட்டும் பாண்டிய நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயும்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோ மைண்டில் வைக்கவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன். ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் மு முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் விஷ் விஷ் அந்த ஒரு two K pre pre wedding agency நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப். அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டான், அப்படி பெரிய ஹீரோக்கள் யாரும் செட் ஆக மாட்டாங்க. ஸோ ஜெயவி ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு, அதனால பண்ணேன்.
சார், இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து
கொஸ்டின் கேட்குறவனு தனியாக முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ்? அப்படியா?
சார் இடம் இல்லை சார், நான் இங்கே வரோம் சார். டூ கே கிட்ஸ் இப்போ வந்து சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா two K kids, eighty kids, ninety kids, சரிங்களா? அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க வந்து லவ் பண்றீங்களா, நாங்க லவ் பண்றோமா, யார் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்க டூ கேன்னு படம் எடுத்திருக்கீங்க. ஸோ எயிட்டி கிட்ஸ்க்குலாம் வந்து இது வந்து ஏத்துப்பாங்களா?
எயிட்டிஸ் நைன்டிஸ்ல ஏற்றுக்குவாங்களான்னு கேட்குறீங்களா? நான் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன். இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு. ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது.
டூ கேன்னு வச்சிருக்கீங்க.
அதான் டூ கே பசங்களுடைய லைஃப், அவங்களுடைய லைஃப்பை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார் வணக்கம், நான் ராதா பாண்டியன் சொல்றேன்.
வணக்கம்ண்ணே.
சார், இப்போ நிறைய கிரைம் சப்ஜெக்ட், பேய் சப்ஜெக்ட், கொலை வெட்டு குத்துன்றப்ப இந்த கதையை எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி சார் டைரக்ட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க?
இல்லைண்ணே, நான் இப்போ நான் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நான் ஆக்ஷன் படம் பண்ணிகிட்டே இருந்தால் கூட பேரலாக இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிட்டு வெண்ணிலா கபடி குழு, அதனால் கதை ஜீவா, ஒரு ப்ளசண்ட்டான படங்கள் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அப்படி ப்ளசண்ட்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். அதனால இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நிச்சயமா தொடர்ந்து பண்ணுவேனே.
இந்த படத்துல வந்து இப்போதுள்ள பெண்கள் ஆண்கள் பழகுறத பத்தி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணே,
அது என்ன எப்படி ஒரு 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 கதையில சொல்லுங்க.
முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கேன்னு. அதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளவு அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
தேங்க்யூண்ணே.
ஒரே மைக்கு தான் இருக்கா?
சார், காலேஜஸில் ப்ரமோட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது ப்ரீ ரிலீஸாக பண்ண போகிறீங்களா, இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி?
சி இப்போ வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களோட கலந்துரையாடல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட், பிஹெச்டி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் கோயம்புத்தூரில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீமியர் ஷோ, அதாவது பிரிவி தியேட்டர்ஸ் இல்லாத ஊட்களில் தேட்டர்லேயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆ, தனஞ்சயன் சார்.
ஏதோ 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 வம்பிழுக்க போறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, கேரளா இண்டஸ்ட்ரியே வந்து க்ளோஸ் பண்ற அளவுக்கு போயிடுச்சுன்றீங்க. பட் ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியும் அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆனால் நம்மளுக்கு போராட்ட குணம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு எல்லா படமும் இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. எந்த தயாரிப்பாளரும் இயக்குனர் சங்கமும் யாரும் குரல் கொடுக்கலையே. அப்படி இருக்கும்பொழுது சினிமா எப்படி வளரும்?
ஒன்னே ஒன்று சொல்றேன். இப்போ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா புது படங்கள் ஆரம்பிக்கிறதே கம்மியாயிடுச்சு. இப்போ அட் டைம் பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல இருபது முப்பது படங்கள் பண்ணிட்டு இருந்த தமிழ் சினிமால ஏழு படங்கள் தான் ப்ரொடக்ஷனே போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் இவ்வளோ படங்கள் வந்து சக்சஸ் ஆகாம போனது தான். ஆனா அது ஒரு பெரிய படம் வரும்போது வேற வழி கிடையாது. ஏன்னா எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் திரையரங்குல இந்த படத்தை வெளியிடணுன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரெக்குவயர்மெண்ட் இருக்கு. மக்களும் அதை எதிர்பார்க்கறாங்க. நேற்று ஒரு நாள் மட்டுமே இப்ப நீங்க ப- படம் எடுத்தீங்கன்னா விடாமுயற்சி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மேல தமிழ்நாட்டுல கலெக்ட் பண்ணியிருக்கு. அப்போ அந்த அளவு ஆடியன்ஸ் வந்து ஓப்பனிங் கொடுக்க ரெடியா இருக்காங்க பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்களுக்கு. ஆனா அதே ஒரு சின்ன படம் வரும்போது ஆடியன்ஸ் வந்து செலக்டிவா பாக்குறாங்க. அந்த செலக்டிவா எப்படி பார்ப்பாங்கன்னா, நீங்க என்ன சொல்றீங்க வச்சுதான் பார்ப்பாங்க. ஊடகங்கள் என்ன சொல்லுது படத்தை பத்தி, படம் ஃபர்ஸ்ட் பார்த்த ஊடகங்கள் என்ன சொல்றாங்க, அடுத்ததா ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறாங்களே அவங்க எப்படிப்பட்ட ஒப்பீனியன் கொடுக்குறாங்க வச்சுதான் அடுத்த கட்டமாய் ஆடியன்ஸ் வராங்க. அப்போ சிறு மற்றும் மீடியம் பட்ஜெட் படங்கள்லாம் நம்பி இருக்கிறதே வந்து ஊடகங்கள் என்ன சொல்லுது, ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை நம்பி தான் இருக்காங்க. அதை வந்து நீங்க ஒரு பேலன்ஸ்டா சப்போர்ட்டிவா பண்ணும்போது அந்த படங்களுக்கு ஒரு சின்ன டேக் ஆஃப் இருக்கு. பெரிய நடிகர் நடிச்ச படத்துக்கு அது பிரச்சனையே கிடையாது. எதிர்பார்ப்பு இருக்கிற படத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஆடியன்ஸ் உள்ள வந்துடுறாங்க. அது மட்டுமே பத்தாது இல்ல இண்டஸ்ட்ரிக்கு. இன்னைக்கு ஏன் கேரளா ஷட் டவுன் ஆகுதுன்னா, ஒரு பத்து படம் தான் வெற்றி அடையுது. அவங்களுக்கும் இருநூத்தி இருபது படம் வந்தது லாஸ்ட் இயர். அதுல பத்து படம் தான் வெற்றி அடையும் போது அவங்க இப்ப என்ன சொல்லிட்டாங்க, இந்த இண்டஸ்ட்ரி தாங்காது, இவ்வளவு பேர் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க, இவ்வளவு பேர் லாஸ் ஆயிட்டாங்க, அப்ப நம்ம ஷட் டவுன் பண்ணி காஸ்ட்டை குறைக்கணும், எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்னு மூடுக்கு வந்துட்டாங்க. இது இப்ப டிஸ்கஷன்ல இங்க நம்முடைய அசோசியேஷன் எல்லாம் அதான் போயிட்டு இருக்கு, எப்படி குறைக்க போறோம். ஏன்னா சிறு பட்ஜெட் படங்கள்லாம் சக்சஸ் ஆக மாட்டேங்குது because of various நான் சொன்ன மாதிரி ரீசன். அப்போ பெரிய பட்ஜெட் படங்களை நம்ம நம்பி இருக்கும்போது அதெல்லாம் காஸ்ட் எங்கோ போயிடுச்சு, டேட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப எப்படி பண்றது, இண்டஸ்ட்ரியை ரீஃபார்ம் பண்ணணும்னா வேற வேலை பண்ணணும் அப்படின்னு பாக்குறோம். ஸோ இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் இப்போ வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்லை, மலையாளம் சினிமா, ஹிந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் அவுட்ல தான் இருக்கு. ஒரு மாதிரி கலகலத்து போயிருக்கு. என்ன பண்ண போறோம், எப்படி இண்டஸ்ட்ரியை ரிவைவ் பண்ண போறோம்னு தான் எல்லாருமே அதுக்கான ஒரு முயற்சி.
இல்லை, கேரளா இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க சொல்ற மாதிரி ச- இதுவானாலும் கவர்மெண்ட் ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல அதை ஆரம்பிக்கல. நீங்களும் யாரும் குரல் கொடுக்கல.
அ-
அப்படி ஆரம்பிச்சால் சிறு படங்களுக்கு ஒருவேளை ஒரு வாய்ப்புகள்
இல்ல, இப்போ நீங்க சொல்ற கேரளா ஓடிடி வந்து இன்னும் பெருசா அவங்க வந்து ரீச் ஆகல. எல்லாமே சேல் ஆகாத படங்கள், மக்கள் வந்து உடனே பார்ப்பாங்களா அப்படின்ற படங்கள் தான் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா பிரைஸ் கொடுத்து வாங்கணும். எல்லா தயாரிப்பாளரோட எதிர்பார்ப்பும் என்னன்னா, ஒரு பெரிய அமௌண்ட்ல நம்மளுக்கு வித்துட முடியுமா, வித்துட்டாதான் நம்ம கவர் பண்ண முடியும் காஸ்ட். சும்மா ரெவன்யூ ஷேர்ல போட்டு எப்படி கவர் பண்ண முடியும்? ஓகே, புது ஓடிடி ஆரம்பிச்சு ரெவன்யூ ஷேர்ல போட்டு யார் பார்ப்பாங்க, எப்படி வரும்ன்ற ஒரு பயம் வருது இல்ல தயாரிப்பாளருக்கு. எல்லா தயாரிப்பாளரும் ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணா ஒரு மூணு கோடி ஃபர்ஸ்ட் எடுத்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வரும். அதான் cinema. So two K love story பத்தி ஏதாவது கேளுங்க, ஏன்னா இண்டஸ்ட்ரி பத்தி நிறைய பேசுவேன். Two K love story.
Susi sir, Sir ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஆதலால் காதல் செய் ஒரு படம் பண்ணீங்க. அதுவே டூ கே கிட்ஸ் ஸ்டோரி தான். ஸோ இது எவ்வ- எந்த விதத்துல மாற்றமா இருக்கும்? ஏன்னா நிறைய படம் நீங்க லவ் ஸ்டோரி பண்ணிட்டீங்க. இது எப்படி இருக்கும்? புதுசா இருக்கும்.
ஆனா உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்கிறவங்க டூ கே லவ் ஸ்டோரி பத்தி கேளுங்க. ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்துல பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம், மற்ற கேள்விகள் வேண்டாம். ஏன் நான் ஒரு ரெண்டு ப்ரொடியூசரை கூட்டிட்டு வந்தேன் நான் படம் பண்ணலான்ட்டு. லைட்டா தனஞ்சயன் சார் பேசுறதுல பதட்டமாயிட்டாரு. ரொம்ப ரிஸ்க் அதிகமா இருக்கும் போல தெரியுது. நான் இப்ப யோசிக்கிறேன், இந்த ப்ரொடியூசரை கூப்பிடாம இருந்திருக்கலாமோ. வெங்கடேசன் வெங்கடேசன் சார் எந்திரிங்க சார் தான். அடு ஆ எனக்கு என்ன சார் தெரியும், பாசிட்டிவான விஷயங்களை பேசுறது தான் படமே எடுக்கிறோம். சரி, ஓகே, எனிவே சார் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், don't worry. So இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதலால் காதல் செய் ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸா இருக்கும். அந்த டயத்துல இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்க லைஃப்குள்ள இப்படியான ஒரு லைஃப், இப்படியான பிரச்சனைக்குள்ளேயும் மாட்டிக்கிறாங்க. அவங்க பண்ற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதை ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணேன். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ள ஒரு எவ்வளோ பாசிட்டிவா, எவ்வளோ பிளசண்டா இவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவா முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன். இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான படமா மாத்தும். அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்றேன். அந்த கிளைமேக்ஸை நம்பி தான் எடுத்தேன். கண்டிப்பா படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸை பர்டிகுலரா பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது.
இமான் சார்,
ம் புரியும்.
வணக்கம் சார். சொல்லுங்க.
ஸோ காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது, உங்கள் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஸ்பெஷலாக இதுக்கு லவர்ஸுங்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா? ஏன்னா இப்போ இருக்கவங்க ஸ்பீடாக இருக்காங்க, டக்குன்னு கேட்டு போகிற மாதிரி இருக்குமா, இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமாக கேட்குற மாதிரி இருக்குமா?
கஷ்டப்பட்டு ஸ்கிரீன்லாம் பண்ணோம். இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்விலாம்?
இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடாக இருக்குல்ல, அதுக்கேற்ற சார் போட்டால் நின்று கேட்க போகிறாங்க.
இல்ல நீ இல்ல போட்டு போட்டு காமிச்சமே, நீங்க வெளியில நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க.
அவர் வாயால அந்த மியூசிக்கை சொல்லணுன்ற நான் கேட்க போறேன். எப்படி இருந்தாலும் மொபைல் எப்படி இருந்தாலும் நான் மொபைல்ல கேட்டுற போறேன்.
இல்ல அவ அவ நீங்க அவரு வந்து அவரை சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும்? நீங்க தான் சொல்லணும். நல்லா இருக்கு சார், கிரிப்பா இருக்கு சார் அப்படின்னு நீங்க தான் சொல்லணும்.
இல்லை சார், நம்ம ஒரு இசையமைக்கும் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணுன்ற ஒரு ஒரு விஷயம் எப்பவுமே மனசுல எனக்கு வந்து இருக்கும் சார். வெறும் இப்போ இருக்கிற ஒரு நம்ம கண்டெம்பரரி ஆடியன்ஸ் மட்டும் கேட்டு பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்கலாக இருக்கும் சார். ஸோ அதனால என்ன மாதிரி பாடல் பண்ணாலும் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர், என்ன ஜானர்ல பண்ணாலும் அதுக்குள்ள இருக்க கோர் மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணுன்றது தான் எப்பவுமே அது பை டிஃபால்ட் இருக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம வெளியே இருக்கிறது வந்து உள்ளுக்குள்ள ஒரு சாக்லேட் வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ரேப்பர் தான், அந்த ரேப்பர் தான் நம்ம டிசைன் மாற்றிக்கிற மாதிரி உள்ள இருக்க சாக்லேட்டோட டேஸ்ட் வந்து அது சாக்லேட்டாக தான் இனிப்பாக இருக்க போகுது. ஸோ அப்படிதான் இசையாக நான் பார்க்குறேன். நான் உள்ளுக்குள்ள ஜீவன் இருக்கணும், மேலே இருக்க ரேப்பர் அந்த கோட்டிங் தான் வந்து டூ கேயாக மாற்றிருக்கோம் சார்.
பிரமாதமான கேள்வி நானே கேட்கிறேன். நம்ம ரொம்ப பிரமாதமான கேள்வி. கேளு கேளு. நம்ம ஜெகவீர் பிரதர் ஒரு கிரிக்கெட் பிளேயர், உங்க நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ஸோ ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு? டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு, டோனிக்கு நீங்க பவுலிங் போட்டிருக்கீங்க, அந்த அனுபவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நிறைய பேருக்கு தெரியாது.
சுசி சார், டூ கே படத்தை கேளுன்ட்டு நீங்க அதை தாண்டி கேக்குறீங்க எங்களை சொல்லிட்டு.
ஹீரோ யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்.
டூ கேல எப்படி நெச்சுன்னு கேட்டிருக்கணும்ல நீங்க.
இல்லைங்க, இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும். அப்பதான் சரி, கரெக்ட் தான். இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஓகேங்களா?
இல்ல சார்.
அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க பிரதர்.
கடவுள் கடவுளுக்கு நன்றி. வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி. நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. நான் கிராமத்தில் சுரக்குடின்ற கிராமத்தில் திருநூறு பக்கத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன். அங்கேருந்து ஆஸ் யூஷுவல் எல்லா நம்ம இந்தியாவில் வளர்கிற எல்லா பசங்களும் இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது, சினிமாலேயும் ஆர்வம் இருந்தது. சின்ன வயசில் கிராமத்தில் நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வர கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது. ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தேன். சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுட்டே இருக்கலாம் ரெகுலராக. அதை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சிலாம் இருந்தாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல, படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். ஆஸ் யூஷுவல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் சொல்கிற மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சிரு, அடுத்து டிகிரி முடிச்சிரு, அடுத்து ஒரு வேலையை வாங்கிரு அப்படின்னாங்க. அதுலேயே என் வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி. கடவுள் புண்ணியத்தில் நல்ல வேலை கிடச்சி ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆனேன். அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன். அப்போ இந்தியா டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன். ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாடணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி, ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன். ஸோ தோனி, விராட் கோலி, அஸ்வின் பிரதர், சுரேஷ் ரெய்னா, அது மாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்ச்லாம் நான் விளாண்டுருக்கிறேன். பட் அங்குள்ள சூழ்நிலையால், திரும்பியும் குடும்ப சூழ்நிலைதானால என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை. ஸோ பேக் டு சினிமா. அங்கே அங்கே இருக்கும் போதே நான் டேரக்ட் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன், எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன், ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன். இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன். இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு. ஸோ அந்த கோவிட் லாக்டவுனில் I was thinking, நம்ம இது வரைக்கும் குடும்பம், அண்ணன் தம்பி இந்த மாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து வந்துட்டோம். ஆனால் இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணோம்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல. வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படியே கடன், லோனு, அப்புறம் வீடு கட்ட, நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான். ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான். அப்போ யோசித்து வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமா பா சினிமா தொடர்ந்து வந்தேன். இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க, இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல, லைம் லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம். எனக்கு வந்து ஒரு மூன்றரை வருஷம் தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபு சாலமன் சாரோட ஒரு ட்ராவல் இருந்துச்சு. அது இந்த இயர் ரெண்டில் ஆரம்பிக்க போகிறோம். பட் அதை தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தேன். அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே பிப்ரவரி ஃபோர்டீன்த்து படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம். ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல, ஆனால் இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு. ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம், அது நம்ம கரெக்டான ஆட்களில் போய் சேரணும். அதனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எக்ஸைட்டடாக இருக்குது. I think I'm at the right place at the moment. நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டிருக்க முடியாது எல்லாரும் நினச்ச மாரி. நம்ம அங்கே உட்கார்ந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்தில் ஒரு சுசீந்திரன் சார் மாரி ஒரு டேரக்டரும், அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டைரக்டரும் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமாக லான்ச் ஆகுறது வந்து எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு கிடைக்கல, தெரியல. ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி.
வேற என்ன சொல்கிறது, ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பர்சனோடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவதாக ஒரு பாசிட்டிவ் பர்சனாக ஆகும், அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாகவே எல்லாருமே பாசிட்டிவ், படமும் நல்லா பாசிட்டிவாக சூப்பராக எனர்ஜெட்டிக்காக வந்திருக்கு. அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும். அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தார். ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம கட கட கடன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் மீடியாஸ் எங்கே இப்போ தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த படம் வந்து பிரபு சாலமன் சொன்ன மாதிரி, பிரபு சாலமன் சார் சொன்ன மாதிரி நட்புக்கும் கற்பு இருக்குது அப்படின்றது தான் ஒன்லைனர். இதை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், தரவாக என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லாருமே ஃபஸ்ட்டு படம் மாதிரி இல்லாமல் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஹோல் யூனிட்டே இதில் பாசிட்டிவாக இருந்ததுனால படமும் பா பாசிட்டிவாக பிஸியாக வந்திருக்கு. ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. நன்றி.
ஆக்சுவலி கிரிக்கெட் பிளேயர்லேருந்து எப்படி two K love story hero ஆனேன்னு கேட்டிருக்கணும் கொஸ்டின். அப்படி வந்து கொஸ்டினை கனெக்ட் பண்ணிருக்கணும். ஸோ என்னுடைய கதாநாயகிட்ட ஏதாவது கான்ட்ரவர்சியான கேள்விகள்? சரி, ஓகே மீனாட்சி, இது உங்களுடைய தேர்ட் ஃபிலிம். எனிவே இது வந்து ஒரு டூ கே கிட்டா நீ இந்த படத்தில் நடிச்சிருக்க. இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க?
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது ஆஹ் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன். டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னாரு. சார் உங்க கதை தானா சார்? எப்படி சார் உங்ககிட்ட இருந்து ஒரு டூ லைக், ஏன்னா ரொம்ப ப்ரீஸியா எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண சார். நீங்க தானே சார் கான்ட்ரவர்சி கேட்டீங்க. வேணாம், நான் ஏன்னா லைக் சார் எப்பவுமே வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், ஆதலால் காதல் செய்வீர், ஜீவா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஜானர் எல்லாமே வந்திருக்கு. But it was such an young film, two K, I mean நான் ஒரு டூ கே. ஸோ எனக்கு இந்த படம் ஸ்டோரி கேட்கும்போது ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்துச்சு. ஸோ அதனால வந்து சொன்னேன் சார், சாரி. பட் ஐயோ ஏங்க மைக் கொடுத்தீங்க
இல்ல, நான் இப்ப இப்ப பேசு.
சார்? இந்த படத்துல நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் சுசி சாரோட மூணாவது படம். எல்லா படத்துலயும் ஃப்ரம் the beginning sir
இந்த படம் பார்த்து அந்த படத்தை நீ படம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணேன்னு கொஸ்டின் கேட்டேன்.
படத்தை என்ன அஹ் படம் பார்த்து என்ன ஃபீல் பண்ணேன்னா, it's very very colourful, breezy and ரொம்ப நாள் ஆச்சு ஒரு படம் ரொம்ப லைட் வெயிட்டடா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜாலியா போச்சு, செகண்ட் ஹாஃப் லைக் சுசி சாரோட ஸ்ட்ரென்த் நான் நினைக்கிறேன் காமெடின்னு நினைக்கிறேன். அது படம் த்ரூ அவுட்டா இருந்துச்சு, ரொம்ப என்கேஜிங்கா இருந்துச்சு. அண்ட் ஃபெப் ஃபோர்டீன் அன்னைக்கு வந்து it's a perfect film to watch. So கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வந்து படத்தை பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறேன். Thank you.
நன்றி.
சோபி மாஸ்டர் ஃபர்ஸ்ட் விட்டு கொடுத்து போடா சாங்கு மாஸ்டர், மூணு நாள்ல சாங் பண்ணணும் மாஸ்டர் அப்படின்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்தேன். அவர் கூட்டிட்டு வந்துட்டு லொக்கேஷன்லாம் பார்த்தாரு. ஏன்னா அதாவது எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு இந்த படத்துக்கு. மிகப்பெரிய இந்த சாங்க்கு பணம் வந்து கோயம்புத்தூர் லொக்கேஷன் மேனேஜர் மனோக்கு என்னுடைய நன்றி. அற்புதமான லொக்கேஷன்ஸ் காமிச்சாரு. ஒரு பெரிய செட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ சோபி மாஸ்டர்கிட்ட மூணு நாள் பண்ண சாங் பீட்டு கேட்டோன்னே, சார் இந்த புது பசங்களை வச்சுட்டு மூணு நாள் எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார், பேசாம என் அசிஸ்டன்ட் வச்சு எடுத்துலாமான்னு கேட்டாரு. தயவு செஞ்சு மாஸ்டர் எனக்கு நல்லா வரணும் அவ்வளோதான் அப்படின்ட்டு மாஸ்டர்கிட்ட சொல்லி அதை சாங் ஷூட் பண்ணோம். ஃபாரஸ்ட் சாங் வந்து மொத்தமாகவே மாஸ்டர் வந்து ஒரு ஐ அந்த சாங்க்கு நான் மைண்டில் விஷுவலாக நான் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷுவலை கொடுத்தீங்க. அது எப்படி மாஸ்டர்? எனக்கு அந்த கொஸ்டின் நான் கேட்கணும்னு நினைச்சேன். சரி, உங்கள்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்க சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு ஏதாவது பதில் சொல்லிருங்க.
அப்படிலாம் யோ- அப்படிலாம் ரொம்ப வித்தியாசமெல்லாம் யோசிக்கல சார். நீங்க நீங்க ஃபாரஸ்ட்னு சொன்னீங்க, நேரம் போய் சரி பார்த்தா அங்க என்ன இந்த சாங்க்கு அந்த இடத்துல எப்படி செட் பண்ண முடியும்னு. ஆக்சுவலி நம்ம காஸ்டியூம்லாம் வேற ஒன்று தைச்சிட்டோம் இல்லைங்க சார், வேற ஒரு காஸ்டியூம் ரெடி பண்ணிட்டாங்க. பட் அந்த இடத்துல நமக்கு நாங்க பார்க்கும்போது அந்த ஃபாரஸ்ட்டுக்கு விஷுவலா நம்ம சவுண்டா ஒன்று கேட்போம்ல, அந்த கதைக்கு கதையும் வரணும், சேம் டைம் வந்து ஒரு அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட் மாதிரி தான். ஸோ அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி வேற என்ன நல்லா இருக்கும் விஷுவலா இந்த இடத்துல எந்த காஸ்டியூம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்புறம் அங்கே எமர்ஜென்சியா ஒன்று அவசர அவசரமா ரெடி பண்ணி ஒன்று பண்ணோம். மற்றபடி இதுல ரொம்ப அது பயங்கர டெக்னிக்கல் அதான் சொல்றேன்,
சரி, ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்கிறேன். சுசீந்திரன் சாரோட நீ எத்தனாவது படம் பண்றீங்க இது?
கணக்கே இல்லை எனக்கு தெரிஞ்ச.
அது அவரு எவ்வளவு தெளிவா நைன்டி சொன்னாரு, இப்ப நீ சொல்லியே ஆகணும்.
ஆஹ் அது நான் அப்படி கணக்கு வச்சுக்கலையே. ஆல்மோஸ்ட் வந்து ninety five percentage film sir பண்ணதுல எல்லாமே எனக்கு தெரிஞ்சு. ஆமா, ninety five percentage film sir. ஆமா ஆமா, ராஜபட்டையில ஆரம்பிச்சு இது வரைக்கும் இது வரைக்கும் எல்லா படம் இடம் எல்லா படத்துலயும் எல்லா சாங்.
நன்றி, உங்க கேள்விகளுக்கு நன்றி.